வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு நம்ம வந்திருந்தோமா, தம்பிமாருக்கு கொண்டு வந்த மீன் நண்டு எல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இந்த நண்டு மீன் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சூப்பராக சமைச்சு நம்ம சாப்பிட போகிறோம். அம்மா வீட்டில் குழம்பு வச்சு வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வயித்தெரிச்சல்ல அழுது.
இப்போ பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து வரும்போதே தம்பிகள்.
தம்பி இல்ல, தம்பிகள்.
ஏய், இது வந்து ஒருத்தன் பண்ண வேலை.
ஏய், அது நான் பண்ண வேலை.
அதான் நீ பண்ண வேலை தான். இவன் என்ன பண்ணிட்டான்னா நண்டு வந்து உரிச்சு கொண்டு வந்திருக்காப்புல. நான் கேட்டேன், ஒழுங்காவே அந்த நண்டை நீ க்ளீன் பண்ணலடா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூச்சியெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க.
இதெல்லாம்
எடுக்கல அப்படின்னு. அதுக்கு அவன் சொல்றான், யார் வந்து உரிச்சு கொண்டு வந்தா? பைக்கில் வைக்கும் போது என் காலில் குத்தும் கவர்ல இருந்து, நான் அதனாலதான் உரிச்சு கொண்டு வந்தேன். அதுல கூட பாத்தீங்கன்னா அவனுக்கு நல்லெண்ணம் கிடையாது. ஐயோ பாவமே, அம்மா வீட்டுல இருப்பாளே, சரி நம்ம உரிச்சு கொண்டு போனா அவங்க உடனே குழம்பு வச்சு தந்துவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் தான் இப்படிலாம் இருக்காங்கன்னு தெரியல. இந்த நண்டை அவர் அரையும் குறையுமா உரிச்சதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி சரியாக எடுத்துட்டு, இந்த இறால் வேற இருக்கு, அந்த இறாலையும் உரிக்கணும். இதை குழம்பு வைக்கணுமா, இறாலை பொரிக்கணுமா, இதை வரட்டணுமா, இவ்வளோ வேலை இன்னைக்கு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் இருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க. நகரை. உண்மையாகவே ராமேஸ்வரத்தில் வந்து நகரம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. ராமேஸ்வரத்து நகரம் வந்து டேஸ்ட் சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் நெசமாகவே. வடக்க தெக்க அப்படின்னு இருக்கு. பாம்பன், இங்கிட்டு ராமேஸ்வரம். இந்த பக்கம் இருக்கிறதோட இந்த பக்கம் இருக்கிற வடகடல், வடகடல் தானே ஏன் நகரம் வச்சிருக்கோம்ல, இந்த வடகடல் நகரம் வந்து உண்மையாகவே டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நகரம்.
சரி, எதனால?
ஆ?
எதனால?
அது எதனால தெரியலையே, பாரு இருக்கும்.
இந்த சைடு ஃபுல்லாக சேறு.
அதான் சேறு பாரு நிறைய இருக்கலாம். மதினி வீட்டுக்கு மீன் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, இந்த வாரம் என்னாலேயே முடியாம இருக்கேன். நான் இப்ப என்னை கோமாட்ட
யாருக்கு முடியாது வீட்டுல, எனக்கு முடியல அப்படின்னு சொல்லிடுறேன். உண்மையாவே வந்து இந்த மீன் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும், எனக்கு பிடிக்கும். என்னதான் பெரிய பெரிய மீனாக இருந்தாலும் இந்த நகர மீன் வந்து உண்மையாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் வந்து பிறந்து வளர்ந்தது இந்த ஊர் தானே. நான் வளரும் போது இந்த மீன் எங்கள் அப்பா ராமேஸ்வரம் கடலுக்கு போகிறனால அதிகமாக நகர மீன் தான் அதிகமாக கொண்டு வருவாங்க. மித்த டைம் ஒவ்வொரு மீன் வகையெல்லாம் கொண்டு வருவாங்க. இருந்தாலும் நகர மீன் வந்து அடிக்கடி கொண்டு வருவாங்க. அதனால சாப்பிட்டு பழகி இருக்குமா, அதனால சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இறாலு, இந்த பாருங்க மோட்டு இறால். இவருக்கு வந்து நண்டு மாதிரி கால் பெருசு பெருசா இருக்கும். இந்த காலை இவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல, ரெண்டுமே கலந்து கலந்து தான் கிடக்கு.
கிடக்கும்.
இப்போ வந்து எங்க அம்மாவை வந்து நம்ம இறால் உரிச்சு மீனாகி விட்டுருவோம். நம்ம இறாலை கொஞ்சோண்டு நம்ம வீட்டுக்கு உரிச்சுக்கிறோம்.
என்ன பண்றீங்க?
இல்லடா, இல்லடா, நோயாதான் இருக்கு.
இவ்வளவு நேரத்துக்கு தான் உரிச்சிருக்காங்க.
ஆ?
சொல்லு.
கத்திக்காய் இருக்கு.
அதில் போதாமோ? அதில் போதாமோ? அக்கா.
எத்து.
உப்பு உடைக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருக்குது. யாரு?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் ஆஞ்சிட்டோம். இப்போ பாருங்க, உப்பு போட்டு உலசி மீனை கழுவ போகிறோம்.
ஏற்கனவே உப்பு தண்ணியிலேருந்து தான் வந்தது.
அளவுக்கோட உப்பு போட்டு கழுவுனா தான் நல்லா இருக்கும், வெடக்கு வாடை இருக்காது.
கீரை வைக்கணுமா? தண்ணி அப்புறம் அதில் ஊற்றி
அதில் ஊற்றிக்குவாங்க. பார்த்தீங்கன்னா நண்டு நாள் கிடக்கு, அதையும் சேர்த்து அப்படி உப்பு போட்டு
விழிச்சு விழிச்சுன்னு உரசி கை காலில் குத்து வாங்கி சாவு. இங்கே வெறியுமா சைடுக்கு உட்காந்துருக்கி எப்படி? சீக்கிரம் பிடிச்சிருந்தா நல்லாயிருக்கும், சாப்பிட்டு ஓடிடுவேன்.
அவ்வளோதான்.
இல்லையா?
சரியான போடவா இல்லை நகரையை போட்டு ஃபுல்லாக குழம்பு வைக்கவா?
எனக்கு தெரியாது எதையும் எதை வச்சு கொடுத்தாலும் நான் கொஞ்சம் திம்பேன்.
அது வச்சு கொடுக்க மாட்டேங்குது, எத்தி வச்சுட்டு.
எதை வச்சுக்கிட்டா நான் சரி, மதிப்பாக எடுத்து போட்டாச்சு.
சரியா நான்
இதாட்டி அந்த பாறை எனக்கு
ரசிகர்கள் அதிகம், அதனால சரி, அது நல்லபடியாக உனக்கே இது பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனை கழுவிட்டு வந்தாச்சு, குழம்பு கூட்ட போகிறோம். இங்கே வந்தாலும் நம்ம ரசிகர்கள் தொல்லை தாங்க முடியல.
ஏ கொஞ்சாண்டு பைய தேங்காய்
தான் வீட்டு சைடு வரக்கூடாதுன்னு சொல்கிறது. நீ வரும்போது
ரசிகர்கள் அதிகமாயிட்டாங்க எங்கள் வீட்டில் கூட. அதனால நீ தான் குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு அன்பு தொல்லை.
அதுனா கிடையாது, வைக்காதுன்னு தான் சொன்னேன். மெனக்கொண்டு வீடியோக்கு வரணும்னு சொல்லிட்டு வைக்கா.
குழம்புக்கு பச்சைக்காய், தக்காளி போட்டுருவோம்.
பச்சை காய், வெங்காயம் தேவையில்லையா?
வெங்காயம்லாம் இல்லைடா, மண்
சாரி மறந்துட்டேன்.
போடலாம், சும்மா போட்டு கொதிக்கலாம். நம்ம வெங்காயம்லாம் போடத்தான் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் வீட்டு மசாலா பொடி.
உங்கள் மீனவன் மசாலா எப்படி?
அம்மா விட்டு மசாலா
இது எங்கள் அம்மா வீட்டு மசாலா பொடி, உங்கள் மீன் வீட்டு மசாலா பொடிலாம் கிடையாது. இது எங்கள் அம்மா வீட்டு மசாலா பொடி, குழம்பு மசாலா பொடி. பார்த்துக்கிறீங்க எப்படி எங்கள் வீட்டு மசாலா எல்லா வீட்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும்.
அம்மா மசாலா.
எங்கள் ஏரியாக்களில் அரைக்கிற மசாலா கலரு கிலர் எல்லாம் உரப்பு கிரப்பு எல்லாம் உரப்பு வேணால் கூடலாம் குறையலாம்.
உரப்பு.
பார்த்தீங்கன்னா அடுத்து புளியை கரைச்சி ஊற்றிக்கணும்.
சுவிட்சு போடு. இதே
சொல்லு.
போடியே.
உப்பு தானேம்மா?
உப்பு தான், சீனினா இல்லை, போடு.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிருவோம்.
நான் ஒரு வாட்டி சோத்துல சீனி இது பண்ண.
உப்பு பதிலையா?
ம், உன் வீட்டிலாம் நடந்துச்சு.
அப்படியா?
நான் ஒத்தாளா இருக்க முடிச்சவராக்கணும்.
நான் ஒரே டப்பால சீனி உப்பே வச்சிருந்தேன் அப்பதானே. நம்மளுக்கு வந்து தக்காளியை கையால பிணைஞ்சு விட்டா தான் அந்த குழம்பு கூட்டுன திருப்தி வரும். இல்லைன்னா
கைப்பக்குவம்னு சொல்றது.
இதுதான் கைப்பக்குவம், புழிஞ்சு விடுறது.
என்ன பண்ற?
அவ்வளோதான்.
ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, தூக்கி அடுப்புல வைங்கோ.
குழம்பு கூட்டியாச்சு. நம்ம இட்லி சட்டில குழம்பு நீட்டா கூட்டியாச்சு.
இட்லி சட்லி இட்லி தான் வைக்கணும்.
ஆளாக அப்படி மூடி வச்சுட்டோமாக்கு அவன் பாட்டில் நச்சுன்னு இருப்பான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இட்லி. ஆ,
ஒரு தட்டு எடுத்துட்டு வாங்க போய். எதுவாக இருந்தாலும் மூடிக்கும்.
நீ எடுத்து போடுமா.
பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு கூட்டி அடுப்பில் போட்டிருக்கோம், அது பாட்டு கிடக்கட்டும். இதில் வந்து நம்ம நண்டு வரட்ட போகிறோம். டிவி இருந்தால் கூட சட்டி சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம்.
அப்புறம்
இப்போ வந்து நம்ம நண்டு வரட்ட போகிறோம். வெங்காயம் கடுகு வெடிச்சிட்டு வெங்காயம்
மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கீங்க வேவுல மாஸ்.
கராவில் போட்டுக்கிறலாம். எங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து இப்போ தான் உருவிட்டு வருது.
அந்த வீட்டில் இருந்தா
டேய் இங்கே பின்னாடி போய் அந்த வீட்டில் இருந்தா ஒண்டையா
சுனாமி வீட்டில் இருக்கலையே.
என்ன வீட்டில் இல்லை, இங்கே இருக்குடா. தக்காளி கொஞ்சோண்டு வெங்காயம்.
தக்காளி நண்டு மட்டும் ரொம்பயா.
இது வந்து கிரேவி மாதிரி இருக்காது, சும்மா ஒரு வரட்டல். அது வாசத்துக்காக ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கி வச்சுட்டு போதும். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கழுவி வச்சிருக்க நண்டை சேர்த்துக்கிறோம். நர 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 நண்டு வறுவல். தேவையான அளவுக்கு பொடி போட்டுக்கலாம் நண்டு வரட்டுறதுக்கு.
சிக்கன் பொடி, நண்டு பொடி கிடைக்காதானா?
அது எங்க ஊர் பொடி கொஞ்சமா போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மசாலால கொஞ்சம் உப்பு இருக்கும்.
கொஞ்சமாக போட்டுங்க. அள்ளி திட்டினீங்கன்னா எனக்கு தெரியாது.
இந்த மசாலால உப்பு இருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி, நண்டு தண்ணி விடும், அதனால கொஞ்சமா ஊத்திக்கலாம்.
நல்ல வாசனை வருது. இது நண்டு வாசனையா குழம்பு வாசனையா தெரியல.
தெரியல.
ஆனா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம திறந்து பார்த்தலாம்.
பசிக்குது. மணி 3 ஆயிடுச்சு. கடலுக்கு போயிட்டு வந்தோடனே சோறு கொடுக்க மாட்டேங்குது.
3ஆ? வந்ததே 12 மணிக்கு தாண்டா வந்திய.
3 மணி நேரம் குழம்பு வைக்க பார்த்துங்க.
குழம்பு கொதிச்சுட்டு அவ்வளோதான். கொஞ்சம் காஞ்சிட்டுனா தாளிச்சுக்கோங்க. இன்னைக்கு எது வேகுது அதுவும் வேலை முடிஞ்சிச்சு.
அப்போ நண்டு
இதுதான் அட வேகுது வேகலாம் இல்லை, உங்களுக்கு நான் அப்படியே பச்சையா போயிட்டு வந்துடுறேன். சாப்பிட்டு நீ பாட்டில் உட்காந்துரு. இப்போ வந்து மீனையும் ஒரு ஆள் பொரிச்சு கேட்டிருக்காங்க. நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க அரைச்ச அதே மசாலா பொடி தான் இறாலுக்கும் போட்டிருக்கோம், மீனுக்கும் போட்டிருக்கோம்.
மீனுக்கு என்ன ரொம்ப கம்மியாக இருக்குது, போதுமா? அம்மா அள்ளி வீசு.
என் கடையிலேருந்து களவாண்டது.
நாங்கள் தானே.
இதில் கொஞ்சம் மிளகா பொடி, இதை உள்ளக்கி
மிளகா பொடி போடியே, மிளகா பொடி போடு. இன்னும்
ஆஹா
தேவையான உப்பு.
இறாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதே மாதிரியா மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு.
மீனுக்கு
இதை எதை ஃபஸ்ட்டு விரவலாம்?
இறாலு. ஷீலா வரல சொல்கிறேன், போடல.
சீலாவா?
ம், ஷீலா ஒன்று வந்துச்சு, மண்டை பிஞ்சு வந்துச்சு. அப்பயே பொறிச்சிட்டாங்க.
அஞ்சரமா?
தோலைக்கான நண்டு அது 5 கிடக்கு, அதை மட்டும் எடுத்து வந்துரு.
உலகதையா நீ எடுத்துக்க. நண்டு வரட்டல் ரெடி ஆயிட்டு நம்ம இறக்கி வச்சுட்டு காலைல தான் வைப்பேன்.
தூக்கிட வேண்டியது. காலில் வை, சோழி முடிஞ்சு. வீடியோ எடுக்க ஆள் குறை.
நண்டை பொரிச்சிட்டோமா? சரி, நண்டை வரட்டுமா? அடுத்து நம்ம மீன் பொரிக்க போகிறோம்.
இறாலு
நண்டை முடிச்சுக்கலாம்.
அட கட்டெல்லாம் போய் படுவேண்டா, தலவாணியை போட்டு படுவேண்டா, சோறு எழுப்பிட்டு சோறு கொண்டு கூட்டு போறியா?
எண்ணெய் ஊற்றிருக்கோம்.
எண்ணெய் ஊற்றி இருக்கு.
எண்ணெய் சூடாகட்டும். இல்லை கண்ணில் வச்சுக்கிறோம்.
பாறை
எண்ணெய் நல்லா சூடாயிட்டு எடுக்கலாம். நகரையத்தான் நல்லா லைன் அடுக்கி விடுவோம். நாளை வாரத்துக்கு சக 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 சகன்னு நாங்கள் அவ்வளோ சின்னதாக எக்ஸ்ட்ரா ஓடி எடுப்போமா மாமா?
நண்டு கால்.
ம்.
மீன் பொரிச்சாச்சு. இப்போ நண்டு கால் வருது. நகர மீன் நகர மீன் தென்னவர தென்னவர இதான்.
பொரியலுக்கு என்ன யூஸ் பண்ணீங்க? மசாலா பொடியா?
ஆ எங்கள் அம்மா வீட்லேயே அரைச்சி வச்சுருக்காங்க குழம்பு மசாலா பொடியெல்லாம்.
அப்படி வேணும்னா சொல்லுங்கள், நம்ம அனுப்பி விட்ருவோம்.
உங்கள் வீட்டில் இருக்கிறியா?
அதே மசாலா தான் நம்மளும் அரைக்கிறோம்.
அதான் அதேதான். வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கு.
நல்லா இருக்கலாம்.
இறால் சூப்பராக பொரிச்சாச்சு. சட்டியில் பக்கத்துலேயே உட்காந்து ஒரு 1/4 கிலோ இறாலை தின்னுட்டேன். செமிச்சிட்டு எனக்கு. இறாலு, மீன், குழம்பு வச்சுருக்கோம். இறக்கிட்டோம், தாளிக்க போகிறோம்.
இந்த குழம்புல அப்படி ஒரு வித்தியாசமான வாடை வருது. இங்கே பத்தியலா, குழம்பு வேட்டையாடிக்கிருக்காங்க.
இங்கே பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுங்க. டேய், சாப்பாடு எப்படி இருக்கு? என்னது? எவன்டா அவன் சொன்னவன்? அடே ரெகிதாவாமா, பொந்துக்குள்ள அமைக்கிறோமா?
உங்க ரெண்டு பேருக்கும் நான் சாயந்தரம் ஒன்று வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். உங்க ரெண்டு பேருக்கு இல்லை. யாரா நல்லா இருக்கா? நான் இஷ்டம்லாம் இல்லை, கொண்டாங்க, நான் ஊத்துறேன். இஷ்டம் தான்.
மீன் எடுத்துக்கலையா?
என்ன கரண்டி நெல்லி காசு
ஆண்டவரை, எத்தனை ஆண்டவரை வேணா சொல்லிக்கிறீங்கப்பா. என்னென்ன சமைச்சிருக்கோம் அம்மா பார்த்தீங்கன்னா?
நண்டு, நண்டு.
இறாலு பாருங்க எப்படி இருக்குன்னு. நகர மீன் பொரியல்.
நண்டு வறுவல், கொப்புளி மீன் குழம்பு.
அனைத்தும் உண்டு.
அனைத்தும் சாப்பிட தங்கச்சி மடம் வாங்க.
பொரிச்ச மீன் எடுத்து ஒரு கடி. உனக்கு இல்லையா? அதாவது இறால் எடுத்து ஒரு கடி, பொரிச்ச மீன் எடுத்து ஒரு கடி.
நண்டு எடுத்து ஒரு கடியா?
இந்த ஸ்ட்ரைக்கை ஒட்டி போட்டு கடந்து போயிட்டாங்க. எதடா திங்கிறன்ற மாதிரி குழம்பிடும். ஏன்னா அவ்வளோ பொருள் வரும்.
எங்கள் ஊரில் எப்பவுமே திருவிழா தான், மீன் திருவிழா எல்லார் வீட்டுக்கும்.
சந்தோஷம் வந்துக்கிட்டு நிறைய வருமானம் வருதோ வரலையோ, நல்லா திங்கலான்ற சந்தோஷம் மட்டும் நிறைய இருக்கும்.
சாப்பிட்றதுக்கு ஒரு திருவிழா தான்.
சந்தோஷங்கிறது வேற. இது வந்து இந்த சந்தோஷம் யாருக்கும் கிடைக்காது.
எல்லாத்தையும் தின்றுவோம். ஒரு அருமையான தரமான சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மெயினாக இந்த சாப்பாடு சாப்பிட்றக்கானே கிளம்பி வந்தோம். நீ கடல் போயிட்டு வருவாங்க, எல்லா வகையான சாப்பாடு சாப்பிடணும். நம்ம வீட்டில் ரெகுலராக சாப்பிட தான் செய்கிறோம். இருந்தாலும் ஒரே நேரத்தில் ஒரு 6-7 வகையான சாப்பாடுன்னு சொல்லும்போது அதுக்கானே கிளம்பி வந்தோம்.
இல்லை நான் கொடுக்க மாட்டேன், எங்கள் அம்மா மட்டும் தான் தருவாங்க.
அந்த சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட்டுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.